சூப்பர் சார், இதை தான் சார் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். சூப்பர் சார், இதை தான் சார் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, Career Guidance Guru. Round த்ரீக்கான choice filling என்னைக்கு ஆரம்பிக்குது? ஆ ஆகஸ்ட் ஏழாம் தேதி. ஆகஸ்ட் ஏழு, எட்டு, ஒம்பது இந்த மூணு நாள் வந்து ரவுண்ட் த்ரீக்கான சாய்ஸ் ஃபில்லிங் ஆரம்பிக்குது. அதே மாதிரி ரவுண்ட் டூவில் not allotted அந்த மாதிரி வந்து கேண்டிடேட் வந்து அவங்களும் ரவுண்ட் த்ரீல வராங்க. அவங்க எல்லாத்துக்கும் என்னன்னா, சார் இருக்கிறது வந்து ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூவில் வந்து நல்ல நல்ல காலேஜ் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க சார், எங்களுக்கு ரவுண்ட் த்ரீல நல்ல காலேஜில் கிடைக்குமான்னு எல்லாருமே எது நல்ல காலேஜ் எப்படி சார் சூஸ் பண்ணணும்னு எல்லாருமே தெரியாமல் இருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு சூப்பர் பிடிஎஃப் வந்து நான் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதாவது போன வருஷம் ரவுண்ட் த்ரீல நல்லா நோட் பண்ணிக்கோங்க, போன வருஷம் ரவுண்ட் த்ரீல அதிகமாக சீட் ஃபில் ஆன காலேஜஸ். ஸோ இது எல்லாமே அந்த ரவுண்ட் த்ரீல வந்து அதிகமாக சீட் ஃபில் ஆன காலேஜஸ்க்கான பிடிஎஃப் வந்து நான் ஆல் சொல்லி ஒன்று வைக்கிறேன். ஆல்னா தமிழ்நாட்டில் இருக்க நீங்கள் அப்படியே அந்த காலேஜோட ஆர்டர். அடுத்தது வந்து சென்னை மட்டும் தனியாக வைக்கிறேன், கோயம்புத்தூர் மட்டும் தனியாக வைக்கிறேன். அதே மாதிரி வந்து சவுத் ரீஜன், அதாவது சவுத் ரீஜன்னா வந்து மதுரை, ராம்நாத், திண்டுக்கல், விருதுநகர், நாகர்கோயில் அண்ட் திருச்சி ஜோன் வைக்கிறேன். ஸோ இதில் வந்து நீங்கள் சென்னை கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய காலேஜஸில் வந்து உங்களுக்கு சீட் வந்து கிடைக்கிறது கஷ்டம். சார் எனக்கு ரொம்ப நல்ல காலேஜில் படிக்கணும், நான் தமிழ்நாட்டில் நான் எங்கே இருந்தாலும் நான் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எல்லாருமே வந்து சவுத்தை ப்ரிஃபர் பண்ணுங்க. சவுத்துனா வந்து பெரிய ரீஜன், மதுரை இருக்கு, ராம்நாட் இருக்கு, சிவகங்கை இருக்கு, திண்டுக்கல் இருக்கு, திருநெல்வேலி இருக்கு, விருதுநகர் இருக்கு, ராஜபாளையம் இருக்கு, நாகர்கோவில் இருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஜோன், நல்ல நல்ல காலேஜஸ்லாம் அங்கே இருக்கு. நீங்க வந்து சவுத்தை ப்ரிஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலேஜில் சீட் கிடைக்கும். ஸோ அதுக்கான பிடிஎஃப்பும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் வைக்கிறேன். ஸோ போன தடவை எந்தெந்த காலேஜ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு சொல்லி நோட் பண்ணிக்கோங்க. சார் இது வந்து போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, ஏன்னா ஒரு சில காலேஜஸ் எல்லாம் வந்து இந்த தடவை கொஞ்சம் சீட் வந்து ரவுண்ட் டூலையும் நிறைய எடுத்திருக்காங்க. ஏன்னா இது வந்து போன வருஷம் அனாலிசிஸ் தான். ஸோ நீங்க போன வருஷம் அனாலிசிஸை வந்து நீங்க வந்து இப்போதைக்கு ஒரு கம்பேரிஷனா வச்சுக்கோங்க. ஓகே, போன வருஷம் ரவுண்ட் த்ரீல இந்தந்த காலேஜ்லாம் அதிக சீட் ஃபுல்லா இருக்குன்னா அது ஒரு ஒரு சீட் ஃபுல்லானா நல்ல காலேஜ் தானே, நீங்க அந்த ஆர்டர்ல கூட நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஆனா உண்மையான சீட் பொசிஷன் உங்களுக்கு என்னைக்கு தெரியும்னா ஆகஸ்ட் ஏழாம் தேதி தான். ஆகஸ்ட் ஏழாம் தேதி end of the round two vacancy list வந்த பிறகு தான் எந்தெந்த காலேஜில் சீட் இருக்குன்னு தெரியும். ஸோ அதனால ஆகஸ்ட் ஏழாம் தேதி யாருமே வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாதீங்க. ஏன்னா ரவுண்ட் ஒன் ரவுண்ட் டூ மாணவர்கள் அவசரப்பட்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணனால அவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருந்தது, அவங்க அடுத்தடுத்த ரவுண்டு வந்தாங்க. ஆனால் உங்களுக்கு அடுத்த ரவுண்ட் கிடையாது. நீங்கள் தான் round three last batch. So உங்களுக்கு வந்து அடுத்த ரவுண்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த ரவுண்டுலேயே இருக்கிற நல்ல காலேஜ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்டு சார், எனக்கு இந்த பிடிஎஃப்ஏ மோர் தென் எனாஃப் நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு. இல்லை sir, round one round two மாணவர்கள் நிறையா பேர் இதுக்கு வர்றாங்க, எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங் என்னன்னே தெரியாது, எனக்கு நீங்கள் தான் எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தரணும்னு சொன்னீங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தரேன். கொஞ்சம் சின்ன சார்ஜ் வாங்கிட்டு தான் நான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி தரேன். இல்லை சார் பரவாயில்ல சார், நீங்கள் ஒரு சார்ஜ் கூட வாங்கிட்டு எங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி கொடுங்கன்னா நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பர்சனலாக ஃபோன் பண்ணி சார் எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங்காக புக்கிங் வந்து புக் பண்ணிக்கோங்க. இது முடியாத நேரத்தில் மட்டும் நம்மகிட்ட வந்து சார்ஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த பிடிஎஃபே வந்து உங்களுக்கு ரொம்ப போதும். இதுலேயே வந்து நீங்களே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இப்போ போன வருஷம் ரவுண்ட் த்ரீல எந்தெந்த காலேஜ் பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், அண்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வைக்கிறேன். நீங்கள் அந்த இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆல்னு ஒன்று இருக்கும், சென்னைன்னு இருக்கும், கோயம்புத்தூர்னு இருக்கும், சவுத்துன்னு இருக்கும், திருச்சின்னு இருக்கும். உங்களுக்கு எந்தெந்த ஜோன் இருக்கோ பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எப்போதுமே எனக்கு கால் பண்ணுங்கள். Welcome back to my channel. இப்போ எல்லாருமே வந்து ரவுண்ட் த்ரீயில் வந்து நம்மளுக்கு நல்ல காலேஜ் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஏங்கிட்டு இருக்கீங்க. யாரும் பயப்பட வேணாம், கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது இந்த பிடிஎஃப் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்கும் சேர்த்து போன வருஷம் ரவுண்ட் த்ரீயில் வந்து எந்தெந்த காலேஜில் அதிக சீட்டு ஃபில் ஆச்சுன்னு சொல்லியிருக்கேன். மேக்ஸிமம் வந்து இந்த காலேஜஸ் எல்லாமே ரவுண்ட் த்ரீயில் அதிகமாக சீட் ஃபில் ஆனது, புரியுதா? ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து இப்போ ரவுண்ட் டூலையும் இதுலேருந்து கொஞ்சம் பாதி சீட்டு ஃபில் ஆனாலும் மேக்ஸிமம் இந்த மாதிரி காலேஜஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக சீட் இருக்கும். ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா காலேஜுன்னு சொல்லி ஆல்னு ஒரு பிடிஎஃப் வைக்கிறேன். அடுத்தது சென்னை மட்டும் வைக்கிறேன், கோயம்புத்தூர் வைக்கிறேன், சவுத் வைக்கிறேன், திருச்சி ரீஜன் வைக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு எந்தெந்த ரீஜனில் வேணுமோ அது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்பிளைன் வந்து ஆல் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து லெஃப்ட் சைடில் வந்து சீரியல் நம்பர்னு ஒன்று இருக்குது. இந்த சீரியல் நம்பர் என்னன்னா போன வருஷம் இருந்த நானூற்றி நாற்பது காலேஜில் இந்த காலேஜ் வந்து டோட்டல் சீட் ஃபுல்லானதில் ரவுண்ட் த்ரீல வந்து எத்தனாவது இடத்துல இருந்தது, புரியுதா? அடுத்தது வந்து கோடு, காலேஜ் கோடு, அப்புறம் college name, seat fill in round three, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த சீரியல் நம்பர்னு சொல்லி ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து டோட்டல் அந்த காலேஜ் வந்து எல்லா ரவுண்டும் முடிஞ்ச பிறகு அந்த காலேஜுக்கு ரேங்க் பண்ணதில் அது எத்தனாவது நம்பர்ல இருக்கிறது தான் வந்து சீரியல் நம்பர், நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ரைட், போன தடவை ரவுண்ட் த்ரீயை மட்டும் எடுத்துட்டோம்னா டூ சிக்ஸ் டபுள் ஒன் பாவை இன்ஜினியரிங் காலேஜில் மட்டும் எழுநூற்றி அறுபத்தொம்போது சீட் ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து two six one zero Muthayammal engineering காலேஜில் எழுநூற்றி ஐம்பத்தி நாலு சீட் ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது ஈரோடு செங்குந்தர் இருபத்தி ஏழு ஜீரோ ஏழு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு சீட் ஃபுல்லாக இருக்குது. ஞானமணி காலேஜ் டெக்னாலஜி வந்து அறுநூத்தி முப்பத்தி நாலு சீட் ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி எக்ஸல் இன்ஜினியரிங் காலேஜ் அறுநூத்தி பதினாலு சீட் ஃபுல்லாக இருந்துச்சு. தனலட்சுமி சீனிவாசன் பெரம்பலூர்ல இருக்க அறுநூத்தி ஒரு சீட் ஃபுல்லாக இருக்குது. மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜ் ஐநூற்றி நாற்பது சீட் ஃபுல்லாக இருக்குது. ஏவிஎஸ் காலேஜ் சேலம் ஐநூற்றி ஆறு சீட்டு. இன்ஜினியரிங் பெருமாள் காலேஜ் வந்து நானூற்றி எண்பத்தி நாலு. இஜிஎஸ் பிள்ளை நானூற்றி பத்தொம்போது சீட்டு. தனலட்சுமி சீனிவாசன் சென்னையில் இருக்கிறது வந்து முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு சீட்டு. நியூ பிரின்ஸ் பவானி வந்து முந்நூற்றம்பது சீட்டு. மகேந்திரா இன்ஸ்டியூட் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. பிஎஸ்பி இன்ஜினியரிங் காலேஜ் முந்நூற்றி முப்பத்தஞ்சு சீட்டு. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஹைடெக் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு சீட்டு. அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் வந்து முந்நூற்றி முப்பது சீட்டு. ஸோ விஎஸ்பி காலேஜில் வந்து முந்நூற்றி பத்தொம்போது சீட்டு. ஜேசிடி வந்து முந்நூற்றி பதினாறு. கேஎஸ்ஆரில் வந்து முந்நூற்றி ஏழு. எம்ஏஎம் திருச்சியில் இருக்க காலேஜ் முந்நூற்றி நாலு. பாவை காலேஜ் நாமக்கல் இருக்க முந்நூற்றி மூணு சீட்டு. அப்புறம் சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதாவது சவுத்தில் வந்து அதிகமான சீட் இருக்கிறது, அதிகமான பிரான்ச்சஸ் இருக்கிற காலேஜ் வந்து காரியாபட்டி இருக்கிற சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. கண்டிப்பாக வந்து இந்த ரவுண்டில் வந்து சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் உங்களுக்கு நிறைய சீட்ஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து மயிலம் இன்ஜினியரிங் காலேஜ் இரநூத்தி தொண்ணூத்தாறு சீட்டு. அப்புறம் காவேரி காலேஜ் இரநூத்தி எண்பத்தாறு. நந்தா இன்ஜினியரிங் காலேஜில் வந்து இரநூத்தி எண்பத்தாறு. இந்த மாதிரி வந்து நான் எல்லாமே வைக்கிறேன். அதே மாதிரி வந்து ஹிந்துஸ்தான் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் டெக்னாலஜியில் இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. ஜேஜே திருச்சியில் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. இந்த மாதிரி எஸ்எஸ்எம் திண்டுக்கல்ல வந்து இரநூத்தி ஐம்பத்தோரு சீட்டு. ஸ்ரீ சக்தியில் வந்து இரநூத்தம்பது. பட் இந்த தடவை வந்து ரவுண்ட் டூலேயே ஸ்ரீ சக்தி வந்து அதிகமாக முடிஞ்சிருக்கும். அப்புறம் மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜ், விஆர்எஸ் எல்லாமே வந்து நான் வந்து இந்த காலேஜ் வந்து போன தடவை வந்த வந்து ஆல் இது. ஸோ நீங்கள் ஆலில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா தமிழ்நாட்டு காலேஜும் பார்க்கலாம். இல்லை சார் நான் வந்து சென்னை மட்டும் பார்க்கணும், கோயம்புத்தூர் மட்டும் பார்க்கணும்னா நான் வந்து அதுக்கான பிடிஎஃப்பும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து நிறையா காலேஜஸ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது காலேஜோட ரேங்கிங் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இதிலேயே பார்த்துக்கலாம். சார் எனக்கு இந்த மாதிரி எனக்கு தெரியலை, எனக்கு ஒரு நல்ல காலேஜோட லிஸ்ட்டு கொடுங்கன்னா பர்சனலாக வந்து நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமாண்ட்லையும் வந்து நான் இந்த பிடிஎஃப்கான டிரைவோட லிங்க் வைக்கிறேன். நீங்கள் அந்த டிரைவில் வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது போன வருஷம் ரவுண்ட் த்ரீயில் அதிகமாக ஃபில் ஆன காலேஜோட லிஸ்ட்டு. இல்லை சார் நான் வந்து ஒவ்வொரு ஜோன் வைஸாக பார்க்கனாலும் அந்த ஜோன் வைஸாக வந்து கூட வந்து நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன் இது வைக்கிறேன். நீங்கள் எல்லாருமே இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எப்போ இருந்தாலும் என்னை கால் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த தடவை வந்து நீங்கள் சார் எனக்கு நல்ல காலேஜில் சீட் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சவுத்தை நீங்கள் டார்கெட் அடிங்க. சவுத்தை நீங்கள் டார்கெட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல காலேஜில் சீட் கிடைக்கும். சவுத்தை பொறுத்தவரை வந்து என்னென்னா மதுரை, விருதுநகர், நாகர்கோயில், திருநெல்வேலி, ராம்நாட், திண்டுக்கல், காரைக்குடி. ஸோ நீங்கள் சவுத்தை கான்சென்ட் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய காலேஜில் சீட் இருக்கும். ஸோ சவுத்தில் வந்து தனியாக நம்ம சவுத்துன்னு பார்த்தோம்னா சேது இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் வந்து சீட்டு நிறையா இருக்கும். அதே மாதிரி திண்டுக்கல்லில் இருக்க எஸ்எஸ்எம், சிவகாசியில் இருக்கிற பிஎஸ்ஆர், அப்புறம் நா நாகர்கோயிலில் இருக்கிற அருணாச்சலா, அதே மாதிரி தென்காசியில் இருக்கிற ஜேபி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், அதே மாதிரி நத்தமில் இருக்கிற என்பிஆர், அதே மாதிரி கன்னியாகுமரியில் இருக்கிற ஸ்டெல்லா மேரிஸ், அதே மாதிரி வந்து நாகர்கோவிலில் இருக்கிற மார் எப்ராம், அப்புறம் வந்து சிவகாசியில் இருக்கிற ட்ரிபிள் ஏ காலேஜ், மதுரையில் இருக்கிற மங்கையரசி, இந்த மாதிரி வந்து எல்லா காலேஜஸ்லேயும் வந்து உங்களுக்கு வந்து சீட்ஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து முகமது சதக் ராம்நாடில் இருக்கும், ஆர்விஎஸ் திண்டுக்கல்ல இருக்கும், பாண்டியன் சரஸ்வதி ச பாண்டியன் சரஸ்வதி வந்து சிவகங்கைக்கும் சிவகங்கைக்கு பக்கத்தில் மதுரையிலுக்கும் இருக்கும். ஸோ பாண்டியன் சரஸ்வதி காலேஜ் வந்து நல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். நீங்களும் அந்த காலேஜை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். அதே மாதிரி வந்து ஃப்ரான்சிஸ் சேவியர், திருநெல்வேலியில் இருக்கிற ஃப்ரான்சிஸ் சேவியரும் கன்சிடர் பண்ணலாம். அதே மாதிரி வந்து நிறைய அது அதே மாதிரி நத்தமில் இருக்கிற சாரி நத்தமில் தேனியில் இருக்கிற நாடார் சரஸ்வதி காலேஜு இது ப்ரிஃபர் பண்ணலாம். அதே மாதிரி தேனியில் இருக்க கம்மாழ்வார் காலேஜும் ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து உறுதியாக வந்து ரவுண்ட் த்ரீயில் இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம், புதுசாக வந்து ரெண்டு காலேஜஸ் வந்து திண்டுக்கல்ல இருக்குது. அதாவது ரவுண்ட் டூவில் தான் வந்தது. ஜமால் முகமது காலேஜ், அதாவது திருச்சியில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஆர்ட்ஸ் காலேஜ் ஜமால் முகமது, அவங்க திண்டுக்கல் பக்கத்தில் வந்து வடமதுரையில் வந்திருக்காங்க. நீங்கள் அந்த காலேஜ்லேயும் எல்லா சீட்டும் காலியாக இருக்கு. ஏன்னா ரவுண்ட் டூவில் தான் அவங்க புதுசாக வந்தனால அந்த காலேஜெல்லாம் சீட் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அதே திண்டுக்கல்ல ஜிடிஎன் சொல்லி ஒரு ஆர்ட்ஸு ஃபார்மா எல்லாமே இருக்கிற ஒரு நல்ல ஒரு பெரிய காலேஜ், அவங்களும் இந்த வருஷம் இன்ஜினியரிங்கில் வராங்க. அந்த காலேஜை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அதே மாதிரி ராம்கோ இன்ஸ்டியூட்டு ராஜபாளையத்தில் இருக்கிறவங்க, அதே மாதிரி சோழமலை காலேஜ் மதுரையில். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய காலேஜஸ் வந்து இந்த தடவை உங்களுக்கு ரவுண்டு த்ரீயில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து எஸ்சி, எஸ்டி, எஸ்டி கம்யூனிட்டிக்காரவங்களுக்கு எல்லா காலேஜ்லேயும் சீட் இருக்கும், புரியுதா? ஸோ அதனால் வந்து எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கம்யூனிட்டி இருக்கிறவங்க உங்களுக்கு எல்லா காலேஜ்லேயும் சீட் இருக்கும். நீங்கள் என்ன செய்யலாம்னா அந்த காலேஜையும் வந்து நீங்கள் கன்சி எல்லா காலேஜ்லையுமே உங்களுக்கு சீட் இருக்கும். அதே மாதிரி ராம்நாத் இருக்க சையத் அமால் நல்ல கன்சிடர் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் பிடிஎஃப் வச்சுருக்கேன். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஆர்டர் பிரகாரம் வந்து பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து எல்லாருமே இந்த ரவுண்டில் not allotted வரக்கூடாது. Not allotted வராமல் வந்து இந்த ரவுண்ட்லேயே இருக்கிற பெஸ்ட் காலேஜ் சூஸ் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எப்போதுமே எனக்கு கால் பண்ணலாம். என் பேர் ஜாக்கிர் ஹுசைன். என் cell number nine eight four two three seven six eight double two. Video பிடிச்சிருக்கா? Like, comment, share, subscribe. Bye.